அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம இன்றைய பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி, சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு கிரகணம் இருக்குதுன்னு சொல்றாங்க, இருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று இரவு பத்து மணி ஒரு நிமிடத்திற்கு சனிப்பெயர்ச்சி நடைபெற இருக்கு. இந்த நாள்ல வந்து அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று சூரிய கிரகணம் நிகழ உள்ளது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணம் வந்து பகுதி நேர சூரிய கிரகணம் அப்படின்னும், இந்த பகுதி நேர சூரிய கிரகணம் இந்தியாவுல தெரியாது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவுல தெரியாது அப்படிங்கிறனால இந்த சூரிய கிரகணத்தினால தோஷம் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு முறை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று நிகழக்கூடிய பகுதி சூரிய கிரகணத்தினால் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.